ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஃபென்ஜால் புயலால் வந்து மக்கள் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வந்து விஜய் அவர்கள் வழங்கியிருக்காரு. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பேசலாம். This video sponsored by buymote app. இது வந்து மொபைல் ஆப். இந்த ஆப்பில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ், மளிகை பொருட்கள் வந்து வாங்குறதுக்கான பெஸ்ட்டான ஆப் இது. மிகவும் குறைந்த விலையில் கிடைக்குது. இந்த ஆப்போட லிங்க் நான் வீடியோ லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. ஃபென்ஜால் புயலால் வந்து தமிழகம் முழுக்கும் வந்து பல இடங்களில் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க வெள்ளத்தால். அதே போன்று மற்ற கட்சிகளை சேர்ந்த அனைத்து அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளும் வந்து போய் மக்களை வந்து நேரில் சந்தித்து பார்த்துட்ருக்காங்க. அதே சமயத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் வந்து சென்னையில் 250க்கும் மேற்பட்ட குடும்பங்களை வந்து தன்னோட சொந்த செலவில் அவரோட ஆஃபீஸில் பனையூர் டிவிகே ஆஃபீஸில் வந்து பனையூருக்கு தன்னோட சொந்த செலவில் பேருந்துகள் மூலயமா வரவழைச்சி அவர்களுக்கான நிவாரண உதவி வந்து செஞ்சுட்டு வராரு. அவர்களுக்கு தேவையான ஒரு மாதத்திற்கான மளிகை பொருட்கள் மற்றும் வேட்டி சேலை வழங்கப்பட்டு வருதா அப்படின்னு செய்தி வெளியாயிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாத வரக்கூடிய மக்களை வந்து நிற்க வச்சோ காக்க வச்சு அப்படியெல்லாம் அவங்கள அலைக்கழிக்காமல் ஒவ்வொரு நபர்களாக வர வச்சு தனித்தனியாக உட்காந்து அவங்களோட நிறை குறைகளெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா அவர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கிட்டு வராரு விஜய் அவர்கள். இவரோட செயல் வந்து பெரிதும் போற்றப்படும் வகையில் இப்போ செஞ்சிட்ருக்காரு. தற்போது இருந்துட்டு வர அரசியல்வாதிகள் மத்தியில் இவரோட அரசியல் வந்து வேறு மாதிரி கையாளுறாரு. அனைத்து ஒரு பொதுமக்கள் அனைவருக்குமே வந்து ஒரு மனிதன்ற மதிப்பை கொடுத்து அனைவருமே இருக்கைகள் அமைச்சு அவங்களெல்லாம் உட்கார வைத்து அவங்களோட வந்து உரையாடிய பின்பு தான் அந்த நிவாரணப் பொருட்களெல்லாம் வழங்கப்பட்டு வருது. அவ்வாறு வழங்கப்படுற காட்சி தான் நீங்கள் வந்து இப்போ பார்த்துட்ருக்கீங்க. 250 குடும்பங்களுக்கு மேலாக தானாகவே தனது கைகளால் வந்து வழங்கிட்டு வர்றாரு. இது பாராட்டத்தக்கதாக இருக்குது. பேருக்கு 4 பேருக்கு கொடுத்துட்டு புகைப்படம் எடுத்துட்டு பின்பு வந்து தனது கட்சி நிர்வாகிகள் மூலிமா அனைவருக்கும் வழங்கும் வகையில் இருக்காமல் அனைத்து மக்களுக்குமே தன்னுடைய கைகளால் வழங்கிட்டு வர்றாரு. இது மட்டும் இல்லாது டிவிகே கட்சியை சார்ந்த பல நபர்கள் வந்து மற்றும் பல இடங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்கள்லையும் வந்து பல நிவாரண உதவிகள் வழங்கிட்டு வராங்க. தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி வந்து டிவிகே கட்சி நிர்வாகிகள் வந்து பல இடங்களில் சென்று நிவாரணப் பணியை செய்துட்டு வராங்க. அப்படி இருந்த போதிலும் வந்து இவ்வாறு செஞ்சுட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் மேலே ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
பாதிக்கப்பட்ட இடத்திற்கு போய் சென்று மக்களை பார்க்காம அவரிடத்திற்கு மக்களை வரவழைக்கிறது தவறா அப்படின்ற பேசப்பட்டு வருது. ஆனால் அதற்கான காரணம் வந்து விஜய் அவர்களின் கட்சி தரப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து பொது இடங்களில் சென்றால் கூட்டம் நெரிசல் அதிகமாக ஏற்படும், அதன் காரணமாக வந்து மக்கள் இன்னும் சிரமப்படுவார்கள் அப்படின்றது அதற்காகத்தான் அவருடைய பனையூர் ஆஃபீஸ்க்கு வந்து வரவழைச்சி நிவாரண பணிகள் வந்து நிவாரணப் பொருட்கள் வந்து வழங்கப்பட்டு வருதா அப்படின்னு கட்சி நிர்வாகிகள் தரப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. மற்ற அரசியல்வாதிகள் போல் வந்து ஒரு இரு பொருட்கள் ஒரு இரு நபர்களுக்கு மட்டுமே பொருட்களை வழங்கிட்டு போகாமல் மக்கள் என்ன இவர்கிட்ட சொல்கிறாங்க, அவரோட குறைகளை கேட்ட பின்பு தான் அவர்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்குறாரு. அந்த காட்சியை தான் நீங்கள் புகைப்படத்தில் பார்த்துட்ருக்கீங்க. இது மட்டும் இல்லாது இது வந்து வரவேற்கத்தக்கதாக இருக்குது இந்த செயல். அது மட்டும் அல்லாது தளபதியின் தோழர்கள் கட்சி நிர்வாகிகளான மற்ற கட்சி நிர்வாகிகளும் கூட அவ்வாறு இறங்கி நிவாரணப் பணிகள் செய்துட்டு வராங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.